ஓ சரி, ஓடி வந்துடுற. ஐயோ, உள்ள போகுது. வந்துட்டு வந்துட்டு கொலை பசு கொலை பசுன்னு வாங்களா. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது greeenway YouTube channel. உள்ளதே உள்ளபடி சொல்ல வந்தால் நான் உங்கள் சுஜிதா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மெரினா பீச் போகிறோம். நானும் என் ஃப்ரெண்டு மீ டைம் சொல்லிட்டு கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து ஒரு வீடியோ பர்பஸ்க்காக தான் போகிறோம். ஸோ வந்து அதை விலாகாகவே எடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து ரெடி ஆகிட்டேன். ஒரு டூ தேர்ட்டி போல் அவளுக்கு ஒர்க் முடிஞ்சிடும். இன்றைக்கி வந்து சாட்டர்டே. ஸோ வந்து நேராக வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து நாங்கள் பஸ்ஸில் போகலான் இருக்கோம். ஏன்னா வந்து டூ வீலரில் போனோம்னா நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ரொம்பவே டயர்டாயிடும். அதனால சரி ஓகே நம்ம வந்து பஸ்லேயே போகலான்னு டிசைட் பண்ணியாச்சு ஃபைனலாக. இன்றைக்கி கொஞ்சம் லைட்டாக வித்தியாசமாக சீவுறேன்னு ட்ரை பண்ணியிருக்கேன். பட் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல. எனக்கு கண்ணாடி பா கண்ணாடியில் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. பட் வந்து நம்ம சொட்டையெல்லாம் கொஞ்சம் பெருசாக தெரியுற மாதிரி இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அது ரொம்ப உனக்கு என்ன பிடிக்கும்?
Prawn biryani, mutton biryani,
ஐயோ,
shawarma, chicken shawarma. List பெருசாக போதா?
எனக்காக ஒன் இயர் நீ பிரியாணி சாப்பிடாம இருன்னு சொன்னா இருப்பியா?
கண்டிப்பாக இருக்க மாட்டேன்.
ஃப்ரெண்டே இல்ல.
அரும்பு பெரியவர்களுக்கு எவ்வளோ? நாற்பது, சின்ன குழந்தைங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா.
நாற்பது ரூபாய். சிறியவர்களுக்கு இருபத்தைந்து ரூபாய். எனக்கெல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். வாங்கிருப்பேன்.
ஆ இது ஃபுல்லாக இன்றைக்கி சுற்றி பார்க்க போகிறோம், என்னென்ன இருக்குன்ட்டு. மெரினா பீச்சுக்கு அடுத்த ஸ்டாப் theeve thidal. அங்கே வந்து இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு எக்ஸிபிஷன் வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து அது எது மாதிரி எக்ஸிபிஷன் ஐடியா கிடையாது. பார்த்தா கவர்மெண்ட்லேருந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் செப்ரேட்டாக ஒரு ஒரு பில்டிங் மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதில் என்னென்ன இம்பார்ட்டண்டான விஷயங்களெல்லாம் வந்து சொல்ல முடியுமோ அதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற விதத்தில் செஞ்சு வச்சுருந்தாங்க. நிறையா எக்ஸிபிஷன் ஆக்டிவிட்டீஸ் நிறைய பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியாத மேட்டராக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ இதெல்லாம் நம்ம டி காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் படித்தனால நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்குரிய விஷயங்கள் தான் தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அங்கே போனதுக்கப்புறம் நிறையா பார்த்து படித்து கற்றுக்கிற மாதிரி இருந்தது. ஸோ கண்டிப்பாக படிக்கிற குழந்தைங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லாவே என்ஜாய் பண்ணோம், ரசித்து ஒரு ஒரு இடத்துக்கும் போய் நாங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணோம்.
எங்கே இருக்குன்னு தெரில. இப்போ நான் காட்டுற எல்லாமே வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து போய் பார்க்கலாம். பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்கள கண்டிப்பாக இங்கே கூட்டிகிட்டு போகலாம். நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கலாம். நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணேன் கெவின் லெவினை கூட்டிகிட்டு வரலன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு விஷயமும் வந்து நல்லா நீட்டாக க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு ஒரு ஸ்டாஃப்ஸும் நிற்கிறாங்க. அவங்க வந்து என்ன மாதிரி அங்கே எக்ஸிபிஷனில் போட்டிருக்காங்களோ அதை வந்து எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் வந்து மெயினாக அந்த தீவுத்திடலில் என்ன இருக்குது அப்படின்றத உங்கள்கிட்ட காட்டணுன்றதுக்காக தான் நான் போனேன். ஸோ வந்து நான் போய் என்ஜாய் பண்ணுறதுக்காக நான் போகலை. அங்கே என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சொல்லலாமே அப்படின்றதுக்காக போட்டிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அழகா இருக்கு. ஆதி திராவிட பழங்குடியினர். Wow, super.
கருங்காலி மாலை, உத்ராட்சம், படிகம்.
ஆதி காலத்தில் எது மாதிரி பொருட்கள் யூஸ் பண்ணாங்க, ஈவன் வந்து குக்கிங்க்கு முத கொண்டு எது மாதிரி யூஸ் பண்ணாங்க, எது மாதிரி பேக்ஸ் யூஸ் பண்ணாங்க, எல்லாமே வந்து இந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டில் வச்சுருந்தாங்க. நான் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் போனேன்னா அப்படின்னா இல்லை, அவங்க வந்து வெளியே எனக்கு மோஸ்ட்லி இன்ட்ரெஸ்டிங்காக எது இருக்குமோ அது மாதிரி இடத்துக்கு மட்டும் போய் வீடியோ வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து முடிஞ்சால் போய் பார்த்துட்டு வாங்க, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இங்கே வந்து டேட்டூ எந்த முறையில் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரில. பட் இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து டேட்டூ போடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. பார்க்கவே ஒரு ஒரு திங்ஸும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சிலது யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ வந்து ப பழைய விஷயங்கள்லாம் வந்துட்டுருக்கு. அதை நான் முழுசாக நம்புகிறேன். அந்த பானையில் வந்து சமைக்கிறது, காப்பர் வாட்டர் வந்து குடிக்கிறது, காப்பர் பானையில் தண்ணி ஊற்றி குடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ ஆட் ஆகிட்டுருக்கு. ஸோ நல்ல விஷயந்தான். இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அதெல்லாம் அந்த புரிதல் வந்து அதிகமாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கு டீ ஒரு சிப் தருவியாடி? தரமாட்டியா? சரி காட்டு,
டன் டன் டன்.
நல்லா இருக்கான்னு சொல்கிறேன். ம்
ம் டீ ஆல்சோ குட்.
ம்
எனக்கு பழகிடுச்சு இப்போதான் சார். ம்
ம் இந்த நார்மல் கார்ன் சூப் இருந்துச்சுன்னா வாங்கியிருப்பேன்டி. பேபி கார்ன் சூப்பு அது எனக்கு தெரியாது, ஐடியா இல்லை.
ம்
வாங்க வாங்க உங்களுக்காக நம்ம என்ன பர்பஸ்க்காக வந்தோம், ஆனால் ஃபுல்லாக சாப்பிட்ற விஷயத்த மாதிரி பார்த்துட்ருக்கேன் நான். மீன் சிக்கன், நண்டு சூப்பு. நண்டு சூப்பு இருபது ரூபா தானா? இறால் வறுவல் அதிகம், கனவா எல்லாமே அங்கே அங்கே விட அப்படியே ஃபிஃப்டி ருபீஸ் அதிகமாக இருக்குது.
டபுள்.
நண்டு சூப்பு இருபது, மீன் பிகர், இறால் வறுவல் எல்லாமே ரேட்டு ஐம்பது ஐம்பது ரூபா அதிகமாக இருக்குது. சம்பா நெல் நெல் சொர்ணவ நறவை கம்பு வரகு எல்லாம் சேல்ஸுக்கா இல்லை ஜஸ்ட் அது தெரியுது கொஞ்சம்.
எண்ணெய் வித்து விதைகள் இதெல்லாம் வந்து எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க.
லைக் நம்ம வேஸ்ட் பண்றோம்ல.
ஆமணக்கு எண்ணெய், நிலக்கடலை. ஏன் நிலக்கடலை மட்டும் நிறைய வச்சுருக்காங்க? காராமணிலையும் எண்ணெய் செய்வாங்க போலடி.
ம்.
ம் ம் தர்பூசணி விதை பற்றியா?
எனக்கு வாங்கித்தா தர்பூசணி.
ம். ஒருங்கிணைந்த பண்ணையம்.
போலடி உழவன் ஆப்ஸ்
ஆ ம். எதுக்கு அது? டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கா?
தெரிஞ்சு
எங்க காதுறாங்க? அம்மா, உங்க சித்தா வந்து கத்த போதுங்க சித்தா.
ம். ஏய் அங்கே பாருடி. ஐயா அங்கே பாரு, நடுவில் அது சுற்றி வரும்.
ஏய், எல்லாமே பிடிச்சிருக்குது ஆக்சுவலாக இந்த இடம்.
அப்படியே ரியலாக பண்ணியிருக்காங்க பாருடி. ஆ பகவதி அம்மன் அந்த தீபம் ஏறும்ல, அதானே?
எதுடி வாங்கிக்கலாம் பாப்பாவுக்கு? லைன் வாங்கிக்கலாம்.
ம் வேணாம்.
ம் ம்
உன் வாய் மாதிரியே இருக்குடி.
சாவடி வாங்கு எரும மாடு.
அது வாயை நல்லா ஊத்து பாரு, உன் வாய் மாதிரி தான் இருக்கு. அப்படியே இரு, உன் வாயை காட்டு காட்டு.
ஏன்
அப்படியே இருக்கு, சத்தியமா அப்படியே இருக்கா? எக்ஸாக்டா. ஆ என்ன அந்த குதிரை கொஞ்சம் ஒல்லியா இருக்கு, கால் உடஞ்சு போச்சு.
என்ன ஒரு வீடியோ எடுத்து போட்டுரு.
கண்ணு கூசுதுடி.
கடைக்குள்ள பாலத்தை கட்டி வச்சிருக்காங்கடி. திடீர்னு இருக்காரு, இங்கே பாரு, இது உடஞ்சி அப்படியே விழ விழுந்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவ?
செத்துலாம் போக மாட்டோம்,
ம் செத்து தாண்டி போவா பைத்திய குழி.
அவ்வளோ ஆழம் இருக்காதுடி.
ஐயோ சென்னை கூவம்.
ஐயோ
ஓ சரி ஓடி வந்துடுற. ஐயோ உள்ள போதுரு, வந்துரு வந்துரு வந்துரு.
அதி அற்புத மேஜிக் ஷோ தற்போது அடுத்த காட்சிக்கான டிக்கெட்டுகள் விற்பனையாகிக் கொண்டுள்ளது. டிக்கெட்டுகள் வாங்க உடனே வாங்க. அதி அற்புதமான மேஜிக் ஷோக்களை கண்டு களிக்க வாங்க.
மேஜிக் ஷோ, ஸ்னோஃபால், இது மாதிரி கோஸ்ட் ரூம், இது மாதிரி நிறைய விஷயம் வந்துச்சு. போனோம் அப்படின்னா ஒரு அஞ்சாயிரரூவா கிட்ட செலவாகும். அந்த அளவுக்கு வந்து நிறைய வச்சுருந்தாங்க. பட் இவ வந்து திடீர்னு மேஜிக் ஷோ போகலாமா அப்படின்னு கேட்டா. ஒழுங்காக கிளம்பி வந்துரு அப்படின்ட்டு. சும்மா நம்ம ஜஸ்ட்டு எக்ஸ்ப்ளோர் தான் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டேன். சீனு சீனு போடுறா. சீனு மாமே. ஏய் நீ கம்மி பண்ணிலாம் பேச மாட்டியா? வெரி பேட் ஃப்ரெண்டு. என்ன மாதிரியே இருக்குடி நீ. நான் பேசவே மாட்டேன்.
my dear, thank you அண்ணா.
எனக்கு தானடி, எனக்கு தானே? ஆ
ஆமாம் ஆமாம்,
போட்டு காட்டு, போட்டு காட்டு. நைஸ். அதனால தெரியுற மாதிரி. ஆ வெரி குட், சூப்பராக இருக்குடி.
இருக்கடி நீ
இப்போதாண்டி ஃபஸ்ட்லேருந்து பேசுகிறோம்.
ம் நான் நார்மலாக தான் சொல்கிறேன்.
அப்படியா? வீடியோவில் அப்படி தெரியுது, நேரில் நல்லா இருக்கு.
நேரில் நேரில் நீ நல்லா தாண்டி இருக்க, நான் பாருங்க கருப்பா போயிட்டேன்.
சரி சிக்கன் ரைஸ் வாங்கி தரியா?
வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
அப்புறம் ஏன்டி பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்க நிப்பாட்டி வச்சிருக்க? ப்ரான் ஃப்ரை சாப்பிட்ணும், அப்புறம் கடம்பா சாப்பிட்ணும். ஏன்டி இப்படி படுத்துற?
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
உன் கூட வரவே மாட்டேன் இனிமேல் போ.
இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விடு. நான்.
ஆக்சுவலாக டயட்டுன்னு சொல்கிறது வந்து கலை தான் டயட்டுன்னு சொல்லுது.
No, I am going to start from tomorrow.
இப்போ நீ வாங்கி தரல கண்டிப்பா.
ஷோரா இன்னைக்கு சாப்பிட்டுட்டு நாளையிலேருந்து டயட்டை போட்டுறேன்.
ஒரு பில்லை அடிச்சிட வேண்டியதான். சொல்லு சொல்லு.
ப்ராமிஸாக நாளையிலேருந்து நான் டயட் மே டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும்.
சரி பார்க்கலாம். ம் ஏன் May two twenty five?
May twenty ஃபைவ்னா இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இல்லை, அதனால த்ரீ மந்த்ஸ்.
Okay okay. இப்போ இந்த அட்மாஸ்பியரில் எதுக்கு வந்து உட்காந்துருக்கீங்க? டயட்டில் இருக்கிற மேடம் நீங்கள்.
ஆ என்னது புரியல?
இந்த டயட்டில் இருக்கிற மேடம் வந்து இந்த அட்மாஸ்பியரில் வந்து எதுக்கு உட்காந்துருக்கீங்க
தெரியும், அது அந்த பைத்தியத்துக்கு தெரியாதே.
சொல்லு.
இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபைவே கிடையாது அப்படின்றாங்க, அது அந்த பைத்தியத்துக்கு தெரியாதே அப்படின்னு.
ம் நான் உங்கள்கிட்ட சொன்னேன் சிக்கன் ரைஸ் சிக்கன் நிறையா போடுவீங்க. வேறு யாருக்கும் ரெண்டு பேர்த்துக்கு சிக்கன் ரைஸ் போட்டுட்ருக்காங்க.
ம்
அதான் கேட்டேன் சிக்கன் கொஞ்சம் நிறையா போடுவீங்களா அப்படின்னு.
ம்
உடனே ஆ போடுவாங்க அப்படின்னு. அப்போனா நீங்கள் போடுங்கன்னா இவர் கேட்டார் சேர்த்து போடணுமான்னு. இல்லை இல்லை இவங்களுக்கு தனியாக போட்டுக்கலாம் அப்படின்னு.
ஐஸ் வச்சுட்டேன். சிக்கன் நம்மளுக்கு நிறைய போடணும்.
எல்லாரையும் உஷார் பண்ணிடு நீனு. ஆ
ஏ தன் தாத்தா நல்லவராக தெரியுறாரு.
அழகா இருக்கு சுஜி வீடியோ.
ம் பலே பலே, நல்லா இருக்கா?
நிஜமாவே நைஸ் சுஜி.
சொல்லிடுவோம். ஆ
இதுக்கு ப்ரான் சைட் டிஷ் இருந்தால் நல்லா இருக்கும்டி.
ஃப்ரை ஃப்ரைட் ரைஸா?
எனக்கு
ப்ரான் சைடிஷா இருக்குமான்னு கேட்போம்.
ம் இவங்க கிட்டயா?
பவி, நார்மல் டைம்லயே அதை சாப்பிட மாட்டேன். ஏந்திரு ஸ்ரீ. ஏய், இங்க தாண்டி இருக்கு.
கொலை பசி கொலை பசின்னு வாங்கல.
ம்
இன்னைக்கு ஒரு வேட்டை தான், தூக்கிட்டு வா டக்குன்னு. ஆ வா வா காட்டு. ம் இந்த நேரத்தில் நீங்கள் நினைப்பீங்க இது டயட்டு டயட்டுன்னு அடிச்சு நவுத்துது அப்படின்னு.
நிறையா. அதுவும் ஒரு ஃப்ரைட் ரைஸ் வேற.
ஃப்ரைட் ரைஸு பட் பாதி பாதி தான் சாப்பிட்டோங்க, அதனால் யாரும் கண் வைக்காதீங்க. மீன் குழம்பு இங்கே பாருங்க, இந்த மீனை பிட்டு சூப்பராக இருக்கு. ஜெயஸ்லால் ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்து சாப்பிட முடியல. கலைக்கு வந்து வயிறு ஃபுல்லாயிடுச்சு, அதனால அவள் சாப்பிட முடியலன்றா. இவ்வளோத்தையும் எப்படி சாப்பிட்டு போ முடிக்க போகிறோன்னு எனக்கு தெரில. சொல்லிட்டு இருக்கேன்.
சரியான காரம்.
ஒருவேளை நீ காரம் அதிகமாக போட்டாங்க போல. டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்கு?
டேஸ்ட் ஓகே தான், காரம்.
இவ்வளோ சாப்பாடு இருக்கு, ஒரு பெரிய மீன் இருக்கு. அவள் வந்து குழம்பு மீன் சாப்பிட மாட்டாளாம். நான் எப்படி இதை சாப்பிட்டு போக முடிக்க போகிறேன்னு எனக்கு தெரியல. எனக்கே வயிறு ரொம்ப பெருசாகிடுச்சு, சாப்பிட முடியல.
வாசமெல்லாம் ஊத்துற மாதிரி தெரியாது.
உங்களுக்கு வீடியோ தட்டுப்பாடு வராதா?
ம்
திடீர்னு நீங்க வீடியோ எடுக்க மறந்துடுறீங்க.
ம்
அப்போ இன்னைக்கு என்னடா வீடியோ போடுறது?
உனக்கு தெரியுமா, நான் வீடியோவே போடக்கூடாதுன்னு நினச்சா படுத்துருவேன். போடணும்னு நினச்சேன்னு வை,
ஆ,
ஆ.
எடுத்து அன்னைக்கே எடிட் பண்ணி போட்டுருவேன். அது மாதிரி. அதே போல் இவள்கிட்ட வந்து நான் என்னைக்கு புலம்புறனோ, என்னடி போடி அப்படின்னு அழுவேன். அந்த அன்னைக்கு தான், அதுக்கப்புறம் தான் ஒழுங்காக வீடியோஸ் போட்டுட்டு இருப்பேன்.
இதுவும் எனக்காக தாண்டி, சும்மா எடை.